சங்கராபுரம் அருகே தும்பை கிராமத்தில் ஓய்வு பெற்ற வங்கியின் மேலாளர் வீட்டின் பூட்டை உடைத்து 11 பவுன் தங்க நகை, 2 கிலோ வெள்ளிப் பொருட்கள், 50,000 பணம் கொள்ளை, போலீசார் விசாரணை. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே தும்பை கிராமத்தில் துரைசாமி என்பவர் தனது மனைவியுடன் வசித்து வந்துள்ளனர். இவர் வங்கியின் மேலாளராக பணியாற்றி ஓய்வு பெற்றதாக கூறப்பட்டு வந்த நிலையில் கடந்த மாதம் 26ஆம் தேதி திருச்சி மாவட்டத்தில் உள்ள தனது மகன்களை பார்க்க சென்றதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் நேற்று இரவு வீட்டிற்கு வந்து பார்த்தபொழுது வீட்டின் முன்பக்க கதவின் பூட்டு உடைக்கப்பட்டு இருந்ததை கண்டு அதிர்ச்சி அடைந்தார். இதனை அடுத்து உள்ளே சென்று பார்த்தபொழுது பீரோவில் இருந்த 11 பவுன் தங்க நகை, வைர நெக்லஸ், 3 பவுன் 2 கிலோ வெள்ளிப் பொருட்கள் மற்றும் 50,000 பணம் மர்ம நபர்கள் கொள்ளையடித்து சென்றதை கண்டு அதிர்ச்சி அடைந்தார். இதுகுறித்து அருகில் இருந்த சங்கராபுரம் காவல் நிலையத்தில் துரைசாமி அளித்த புகாரின் பேரில் காவல் ஆய்வாளர் விநாயக முருகன் தலைமையில் கைரேகை நிபுணர் சம்பவ இடத்தில் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் ஓய்வு பெற்ற வங்கியின் மேலாளர் வீட்டின் பூட்டை உடைத்து 11 பவுன் தங்க நகை, 2 கிலோ வெள்ளிப் பொருட்கள் மற்றும் 50,000 மர்ம நபர்கள் கொள்ளையடித்து சென்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.